எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம அவல் வச்சு ஒரு அருமையான laddu recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செஞ்ச நல்ல திக்கான அவல் வந்து எடுத்திருக்கேன். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு பத்து பாதாம் பருப்பு, ஒரு பத்து முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். அடுப்பு கண்டிப்பாக சிம்மில் வச்சு தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து தீஞ்சு போகாமல் நம்மளுடைய பாதாம், முந்திரி, அது கூடவே அவலும் நல்லா ரோஸ்டாகி வருங்க. உங்களுக்கு இது மாதிரி முந்திரியும் பாதாமையும் சேர்க்க பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இதை வந்து நெய்யில் வந்து ஃப்ரை பண்ணி கூட நீங்கள் laddu செய்யல ஆட் பண்ணிக்கலாங்க. ஆனால் இது மாதிரி செய்யும் பொழுது டேஸ்ட் இன்னுமே அட்டகாசமாக வரும். நான் சேர்த்துருக்க அவலை வந்து கரெக்டாக வந்து ஃப்ரை பண்ணியிருக்கோமா அப்படின்னு எப்படி செக் பண்ணுறதுனா, அவல் நல்லா பொரிஞ்சு வருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அவல் வந்து நல்லா கிறிஸ்பியாக உதிரி உதிரியாயிரும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த அவலை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இது மாதிரி உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அவலை வந்து நல்லா ஆற வச்சு வச்சுக்கோங்க. இதை அப்புறமா நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து நம்ம பொடிச்சு எடுத்துக்க போகிறோங்க. கண்டிப்பாக சிம்மில் வச்சு தான் இதை ஃப்ரை பண்ணணும். அவ்வளோதாங்க. நம்ம வறுத்துருக்கக்கூடிய இந்த அவல் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை ஒரு மிக்சர் ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மிக்சர் ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறமாங்க நம்ம ரெண்டு கப் அளவுக்கு அவல் எடுத்துருந்தோம். அதுக்கு வந்து முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சரியானதாக இருக்கும். இது கூடவே மூணு ஏலக்காய். உங்களுடைய இனிப்புக்கு தகுந்த மாதிரி இந்த முக்கால் கப் அளவு உள்ள வெல்லத்தை வந்து கூட்டவோ குறைச்சிக்கவோ நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை வந்து மிக்சியில் போட்டுங்க நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வரணும். சூப்பராக நமக்கு பவுட்ரு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பவுடரை வந்து நம்ம திரும்பவும் ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றி லட்டாக வந்து உருட்ட போகிறோம். உங்களுக்கு டைம் இருக்கும் பொழுது இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பப்போ தேவையோ அப்போ எடுத்து நீங்கள் இதை லட்டாக உருட்டி எடுத்துக்கலாங்க. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறங்க நல்ல சூடான பால் வந்து கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடிய கப்போட அளவு வந்து இரநூத்தம்பது கிராமுங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு அவல், முக்கால் கப் அளவுக்கு வெல்லம், கால் கப் அளவுக்கு நல்ல சூடான பால் வந்து சேர்த்துருக்கேன். பால் சேர்த்துங்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பால் வந்து இந்த அவளுடைய எல்லா பகுதிக்குமே கோட்டாகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சூடான பால் சேர்த்துருக்கோங்க, அதனால் வந்து வெல்லம் வந்து லைட்டாக இலகி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் போல் இதுக்கு ரெஸ்டிங் டைம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த அவல் வந்து நல்லா பாலில் வந்து ஊறிங்க நமக்கு laddu பிடிக்கிறதுக்கு சூப்பராக வரும். முதல் லைட்டாக இலக்கமாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் இது வந்து பாலில் ஊறி அந்த வெள்ளைப்பாகை வந்து உறிஞ்ச உறிஞ்ச நமக்கு இந்த laddu நல்லா டைட் ஆயிரும். நல்லா பொரி உருண்டை சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் கையில் நெய் தடவிட்டுங்க. உங்களுக்கு தேவையான சைஸுக்கு சின்னதும் பெருசுமாக இதை லட்டாக உருட்டி வச்சுருங்க. உருட்டும் போது உங்களுக்கு இலக்கமாக இருக்க மாதிரி இருக்குங்க. ஆனால் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு அப்புறமா இது வந்து நல்லா டைட் ஆயிரும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். எப்பயுமே இந்த பொடியை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவையான பொழுது நீங்கள் இதை லட்டாக உருட்டி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக பால் தான் சேர்க்கணுன்னு கிடையாது. நீங்கள் நெய் வந்து காய்ச்சி பொட்டுக்கடலை உருண்டை செய்கிற மாதிரி கூட செஞ்சுக்கலாம். அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சிம்பிளாக ஒரு பிரசாதம் வந்து சாமிக்கு படைக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு அருமையான பிரசாத ரெசிபி. கண்டிப்பாக இதே அளவுகளோட ஒரு முறை வீட்டில் இந்த அவல் வச்சு செய்யக்கூடிய laddu ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுவை பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த சிம்பிளான laddu recipe பிடித்திருந்தால் குக் டு ஈஸி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம குக் டு ஈஸி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கங்க.